சென்னையில் இருக்கும் ஓட்டுநர்களுக்கான வேலைவாய்ப்பு பதிவு. சென்னையில் உள்ள கீழ்கட்டளை பகுதியில் பிரபல தனியார் நிறுவனம் ஒன்றிற்கு டிரைவர்கள் தேவை. சம்பளம் 18,000 ரூபாய் முதல் 20,000 ரூபாய் வரை. மேலும் விவரங்களுக்கு விருப்பமுள்ள ஓட்டுநர்கள் கீழே தெரியும் இந்த நம்பருக்கு உடனடியாக கால் செய்யுங்கள். சென்னையில் உள்ள பிரபல தனியார் நிறுவனம் ஒன்றிற்கு டிரைவர்கள் தேவை. சம்பளம் 18,000 ரூபாயிலிருந்து 19,000 ரூபாய் வரை. விருப்பமுள்ள ஓட்டுநர்கள் கீழே உள்ள நம்பருக்கு கால் செய்யுங்கள். சென்னை சைதாப்பேட்டையில் பிரபல ட்ரேடர்ஸ் கம்பெனி ஒன்றிற்கு டிரைவர்கள் தேவை. சம்பளம் 21,000 ரூபாயிலிருந்து 30,000 ரூபாய் வரை. விருப்பமுள்ள ஓட்டுநர்கள் கீழே தெரியும் இந்த நம்பருக்கு உடனடியாக கால் செய்யுங்கள். சென்னையில் இருக்கும் பிரபல பிளாஸ்டிக் நிறுவனம் ஒன்றிற்கு டிரைவர்கள் தேவை. சம்பளம் 18,000 ரூபாய்க்கும் மேல். உணவு மற்றும் தங்குமிடம் இலவசமாக வழங்கப்படும். விருப்பமுள்ள ஓட்டுநர்கள் கீழே உள்ள அந்த நம்பருக்கு கால் செய்யுங்கள். சென்னை அம்பத்தூர் பகுதியில் பிரபல டிரான்ஸ்போர்ட் கம்பெனி ஒன்றிற்கு இரண்டு டிரைவர்கள் தேவை. சம்பளம் 25,000 ரூபாயிலிருந்து 28,000 ரூபாய் வரை. விருப்பமுள்ள ஓட்டுநர்கள் கீழே தெரியும் அந்த நம்பருக்கு கால் செய்யுங்கள். சென்னை நெற்குன்றம் பகுதியில் பிரபல வெல்னஸ் சென்டர் ஒன்றிற்கு டிரைவர்கள் தேவை. சம்பளம் 18,000 ரூபாய்க்கும் மேல். உணவு மற்றும் தங்குமிடம் இலவசமாக வழங்கப்படும். மேலும் விவரங்களுக்கு விருப்பமுள்ள ஓட்டுநர்கள் கீழே உள்ள நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். சென்னை சைதாப்பேட்டையில் உள்ள பிரபல ஏஜென்சி கம்பெனி ஒன்றிற்கு டிரைவர்கள் தேவை. சம்பளம் 35,000 ரூபாய்க்கும் மேல். விருப்பமுள்ள ஓட்டுநர்கள் கீழே உள்ள நம்பருக்கு உடனடியாக கால் செய்யுங்கள். சென்னையில் உள்ள பெருங்குடி மற்றும் போரூர் போன்ற பகுதியில் தனியார் நிறுவனம் ஒன்றிற்கு டிரைவர்கள் தேவை. சம்பளம் 23,000 ரூபாய்க்கும் மேல். மேலும் விவரங்களுக்கு விருப்பமுள்ள ஓட்டுநர்கள் கீழே தெரியும் நம்பருக்கு உடனடியாக கால் செய்யுங்கள்.
இந்த மாதிரியான ஓட்டுநர் வேலைவாய்ப்பு செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே போல் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கிற பெல் பட்டனையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.
ஓட்டுநர் சமுதாயத்தின் வேலை வாய்ப்பு தகவல்களுக்கு Top4 Drivers டிவியை பாருங்கள்.